Hi guys, welcome to K360 degree. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, கட்டாய ஹெல்மெட் சட்டம், அதில் இருக்கக்கூடிய சமூக நீதி படுகொலை. ஒரு அரசு என்பது மக்களுக்கான அரசாக இருக்க வேண்டும். மக்கள் வசதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வதற்கு தேவையான சட்டங்களை இயற்றி அந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு அரசாகத்தான் ஒரு அரசாங்கம் இருக்க வேண்டும். அதுவே மக்களாட்சி. ஆனால் கடந்த காலங்கள்லேயோ அல்லது தற்பொழுதோ அப்படி அரசு இருக்குதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. அரசு என்பது உயர்தரப்பட்ட மக்களுக்கு, பொருளாதாரத்தில் உச்ச நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சாதகமான சட்டங்களையும் சாதகமான சூழ்நிலைகளையும் உருவாக்கக்கூடிய அரசாகத்தான் இந்த அரசு திகழ்கிறது. கட்டாய ஹெல்மெட் சட்டம் என்பது 2009 உச்சநீதிமன்றத்தால் தீர்ப்பளிக்கப்பட்ட ஒரு சட்டம். இதில் படி ஓட்டுநர் நிச்சயமாக ஹெல்மெட் போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. போடலைன்னா 100 ரூபாய் அபராதம்ன்றது இருந்துச்சு. இப்போ அது 1000 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒவ்வொரு குடிமகனின் உயிர் மீதும் அரசாங்கத்திற்கு இவ்வளவு அக்கறையா? ஹெல்மெட் போடுவதால் உயிர் வந்து உங்கள் உயிர் பாதுகாக்கப்படும், எனவே ஹெல்மெட் போட்டுக்கொண்டு பயணிங்கள் அப்படின்னு சொல்கிறது மூலமாக அரசாங்கம் குடிமக்கள் மீது எவ்வளவு ஒரு அக்கறையோடு செயல்படுகிறது. எனக்கு சிரிப்பு தான் வருது. வாகன விபத்தால் பலியாகிறவங்களை விட மதுவினால் பலியாகிறவங்க அதிகம், புகைப்பிடிப்பதினால் பலியாகிறவங்க அதிகம், போதைப் பொருட்களால் பலியாகிறவங்க அதிகம். அதையெல்லாம் தடுக்காமல், அதையெல்லாம் நிறுத்தாமல் அரசாங்கமே மது விற்றுக்கொண்டு, அரசாங்கமே புகை பொருட்களை விற்றுக்கொண்டு, சாதாரண ஒரு ஹெல்மெட் போடுவதால் ஏற்படக்கூடிய உயிரிழப்பை எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப நகைச்சுவையாகத்தான் இருக்கு. ஒரு அரசாங்கம் சட்டத்தை முறையாக ஃபாலோ பண்ணுது அப்படின்னு சொன்னால் அனைத்து விஷயங்களையும் ஃபாலோ பண்ணணும். ஒரு பேருந்தில் குறிப்பிட்ட பயணிகள் தான் ஏறணும், ஒரு 60-70 பேர் தான் ஏறணும்னா அதற்கு மேல் ஏற்றக்கூடாது. பேருந்து வசதியை பெருக்கணும். 100 பேர் 120 பேர் ஏற்றிக்கொண்டு பேருந்து பயணம் பண்ணுது. ஒரு பஸ்ஸே ஒரு புறம் சாய்ந்து தான் பயணம் பண்ணுது. ஒரு புகை வண்டி, ஒரு ரயில் வண்டியில் அந்த முன்பதிவு செய்யப்படாத அன்ரிசர்வ்டு கேரேஜில் ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் தான் இருக்கணும்னா ஏதோ இருட்டறை துயரச் சம்பவம்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு இருட்டான அறைக்குள்ள அதிக பேரை போட்டு அழுத்தி கதவுகளை மூடி மூச்சு திணற வச்சு கொல்ற மாதிரி ஒரு முன்பதிவு செய்யப்படாத ஒரு ரயில் பெட்டியை போய் பாருங்க. சென்னை செல்லக்கூடிய ரயில் பெட்டியை போய் பாருங்க. Vaigai express, Pandian express, Nellai express, Kanyakumari எக்ஸ்பிரஸ்லாம் போய் அந்த கடைசியில் இருக்கக்கூடிய பெட்டி, முதலில் இருக்கக்கூடிய பெட்டியை போய் பாருங்க. போட்டு நெரித்து கொண்டு தான் இருப்பாங்க. அங்கே எங்கே போச்சு சட்டம்? பேருந்தில் எங்கே போச்சு உங்களோட சட்டம்? சரி, அதை தான் விடுங்க. எல்லா பேருந்துகளும் சரியான தரத்தில் இருக்கிறதா? பிரேக்குகள் சரியாக பிடிக்கிறதா? கியர் சரியாக விழுகிறதா? ஒரு பேருந்து ஓடும்போது டயர் கலந்து தனியாக ஒரு பக்கம் போகுதே. வலைதளத்தில் காணொலிகள் நிறைய வந்துச்சு. 90% பேருந்துகள் சரியான தரத்தில் இல்லை என்பதுதான் ஆய்வின் முடிவு.
ஆனால் மக்களை நல்லா யோசிச்சு பாருங்க, விமானத்தில் இந்த பிரச்சனை இருக்கவே இருக்காது. ஏனென்றால் விமானம் என்பது உயர்தரப்பட்ட பொருளாதாரத்தில் உயர்ந்தவர்களுக்கான ஒரு களம், ஒரு தளம். அந்த தளத்தில் இது மாதிரியான ஊழல்களோ இது மாதிரியான சீர்கேடுகளோ நடக்காது. ஒருவேளை நடந்தால் உடனடியாக அது சரி செய்யப்படும். எனவே இந்த சமூகம் எப்பொழுதும் ஒரு சாராருக்கும், அந்த பொருளாதாரத்தில் உயர்ந்த மக்களுக்கு மட்டுமே சாதகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது, இந்த அரசாங்கமும் செயல்படுகிறது என்பதுதான் கருத்து. ஒரு நல்ல கருத்தை மக்களின் ஆதரவோடு, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு அரசாங்கம் அனைத்து விஷயங்களையும் சரியாக செயல்பட்டு டாஸ்மாக மூடி, புகைப்பொருட்களை படிப்படியாக குறைத்து, பேருந்துகளை சரி செய்து, ரயில் பெட்டிகளை அதிகமாக இணைத்து, அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தினா, அப்போ இதை சொல்லும் பொழுது மக்கள் வாலண்டியராக ஆட்டோமேட்டிக்காக கேட்க போகிறாங்க. ஏனென்றால் அரசாங்கம் சரியாக செயல்படுகிறது, மக்களாகிய நாங்களும் சரியாக செயல்படுவோம். எல்லாமே தப்பாக இருக்கு. ஒரு சாலை வசதி இல்லை, இன்னும் டோல்கேட்டில் டோல் வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. 4 வழிச்சாலையை தவிர தெருக்களில் இருக்கக்கூடிய அனைத்து சாலைகளும் மோசமான நிலைமையில் இருக்கு. அப்போது அரசாங்கம் எந்த அடிப்படை தன்மையிலும் சரியாக செயல்படாத பொழுது ஒரு குடிமகன் எப்படி சரியாக செயல்படுவான்? ஒரு அரசு மீது எப்படி நம்பிக்கை இருக்கும்? ஒரு அரசு மீது நம்பிக்கை இல்லைன்னா எப்படி அவங்க போடக்கூடிய சட்டங்கள் மீது நம்பிக்கை இருக்கும்? எனவே அரசு என்பது சாமானியர்களுக்கான ஒரு தளமாகத்தான் இருக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு மட்டும் செயல்படுவது சமூக நீதிக்கு எதிரானது. பெரும்பான்மையான மக்களின் ஆதரவோடு செயல்பட வேண்டியதுதான் மக்களாட்சியின் தத்துவம். அந்த தத்துவம் தடம் மாறினால் அது இயற்கைக்கும் மனித நேயத்திற்கும் முரண்பட்டது. தயவு செய்து இதை பற்றி சிந்தியுங்கள். இனி வரக்கூடிய தலைமுறைகள், இனி வரக்கூடிய அரசுகளை மிகவும் நேர்மையானதாகவும் உண்மையானதாகவும் சாமானிய எளிய பெரும்பான்மையான மக்களுக்கு பயனளிக்கும் வகையில் அமைக்க வேண்டும் என்ற ஒரு உறுதிமொழியுடன் செயல்பட்டு படித்து முன்னேறி ஒரு நல்ல அரசை உருவாக்குவோம் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி.